வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் கும்பராசினருக்கு எந்த வழியில் பணம் கெட்டு கெட்டாக கிடைக்கப் போகிறது, இந்த வழியில் போனால் அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும். எல்லாரும் எல்லா விதமான வேலையும் மாற்றி பார்ப்போம், எல்லா விதமான தொழிலும் செஞ்சு பார்ப்போம். இந்த தொழிலில் நமக்கு லாபம் வந்துடாதா, இந்த வேலை நமக்கு நிரந்தரமாயிராதா அப்படின்னு எல்லா விதமான முயற்சிகளையும் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு வேலை தான் சில ராசினருக்கு அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கும். அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த வழிகளில் உங்களுக்கு பண யோகத்தை கொடுக்க போகும் கிரகங்கள். ஸோ பார்த்து விடுவோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசியை பொறுத்தவரை ஜென்மத்தில் ராகுவான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவானை பொறுத்தவரை நேரடியாக மறைமுகமாக உறவாகட்டும் அல்லது பண வரவாகட்டும் கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனால் அதே நேரத்தில் பயணமும் அலைச்சலும் இடமாற்றமும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மேலும் அதிரடியான திருப்பங்கள், அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் காத்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் பணபரஸ்தானங்கள் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. இரண்டாம் வீடு, ஐந்தாம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் பதினொன்றாம் வீடு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்களுடைய காரகத்துவங்கள் வழியாக பண லாபங்கள், பண வரவு கிடைக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலையும் இந்த பலன் பொருந்தும். சரிங்களா? இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த வழியில் உங்களுக்கு பண வரவு, எதிர்பாராத பண வரவு கிடைக்கும்? அதில் முதல்ல இந்த இரண்டாம் வீடு அப்படின்றது கும்பத்துக்கு ரெண்டாம் வீடு மீனம். மீனத்தில் யார் இருக்காருன்னா சனி பகவான் இருக்கிறார். சரிங்களா? சனி பகவானுடைய காரகத்துவம் தந்தை, தந்தை வழி உறவுகளை கொடுக்கும். அப்போது தந்தையின் மூலமாக சில லாபங்கள், வரவுகள், தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கும், தந்தை வழியில் உள்ள வேலையோ தொழிலோ உங்களுக்கு அமைகிறதுக்கும் வாய்ப்புண்டு. வீட்டில் உள்ள பெரியோர்கள், முன்னோர்கள் தவறியவர்கள், அவருடைய பணம், நகை, பணம், சொத்து விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதேபோல் ஊனமானவர்கள் மற்றும் வேற்று மதத்தவர்கள், கணவனை இழந்தவர்கள், மனைவி இழந்தவர்கள், இவர்கள் மூலம் பண லாபம் கிடைக்க வாய்ப்புண்டு. கல்குவாரி, கிரானைட்டு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், கால்நடை வளர்ப்புகள் மற்றும் நிலக்கரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் எல்லாமே பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், இன்ஜினியர் படிச்சிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது. சரிங்களா? அந்த வழியில் ஒரு பண லாபங்கள் கிடைக்கும். இரும்பு வியாபாரத்தில் பண லாபங்கள் கிடைக்கும். மெக்கானிக்கல் சம்பந்தமான துறைகளில் கார், வண்டி, வாகன ரிப்பேர் பார்க்கக்கூடிய, சர்வீஸ் பார்க்கக்கூடிய அந்த துறைகள் இருக்கக்கூடிய அதுலேயும் பண லாபங்கள் உங்களுக்கு இந்த வருஷம் எதிர்பாராத விதத்தில் கிடைக்கும். அடுத்தபடியாக ஐந்தாம் வீடு, கும்பத்துக்கு ஐந்தாம் வீடு எதுனா மிதுனம். அதில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார்.
ஆன்மீக வழிகளில், மருத்துவ வழிகளில், உணவு சம்பந்தப்பட்ட வழிகளில் உங்களுக்கு பணவரவுகள் உண்டு. பிள்ளைகளுக்கு ஒரு வேலை உத்தியோகம் கிடைச்சி வீட்டில் கூடிய கடன் பிரச்சனை தீரும். காதலால் சில லாபத்தை பெறுவீர்கள். காதல் துணையால் சில லாபத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள் இந்த வருடம். புதிய நகையோ பணமோ அல்லது சில முக்கியமான பொருட்களோ உங்களுக்கு அன்பளிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கல்வித்துறையில் தொழில் ரீதியான லாபங்களை பார்க்க போகிறீர்கள் கும்பராசியில் பிறந்த நீங்கள். சரிங்களா? அடுத்து எட்டாம் வீடு, கும்பத்திற்கு எட்டாம் வீடு கன்னி. கன்னியில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை, ஆனால் சனி பார்வை இருந்து கொண்டிருக்கிறது. அப்போது வெளிநாடு யோகம், வாழ்க்கை துணையின் வழியில் மறைமுகமான வழிகளில் ஒரு பண லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மாமன் வழி உறவுமா சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அதேபோல் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, அச்சு ஆபீஸு மற்றும் கணக்கு நோட்டு புக்கு, ஸ்டேஷனரி ஸ்டோர்ஸ் போன்றவை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு லாபங்கள் கிடைக்கும் இந்த வருஷம். சரிங்களா? அடுத்தபடியாக பதினொன்றாம் வீடு, கும்பத்திற்கு பதினொன்றாம் வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா அது தனுசு. அதில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை, ஆனால் குரு பார்வை இருக்குது. குரு மிதுனத்திலேருந்து ஏழாம் முறை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போது நிச்சயம் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக சில லாபங்களை பெறுவீர்கள், சில பணவரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பிட்டு கும்பராசினருக்கு ஜென்மத்தில் ராகு, ஐந்தில் குரு. அந்த ஐந்தில் கூடிய குரு ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். அப்போது இந்த அமைப்பு எதை ஏற்படுத்தி கொடுக்கும்னா, வேலைக்காக தொழிலுக்காக செய்யக்கூடிய இடமாற்றம் பெருமளவு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் போன்றவை கிடைத்து இடம் மாறுறதுக்கும் புதிய தொழில் புதிய இடத்தில் ஆரம்பிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் ரீதியாக பெரிய புதிய கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியான கான்ட்ராக்ட் உங்களுக்கு புதுசாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வழிகளெல்லாம் பண லாபங்கள், பண வரவுகள் கிடைக்கும். அதேபோல் கும்பராசிக்காரங்களுக்கு மீன ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க மற்றும் தனுசு ராசிக்காரர்கள், இந்த நான்கு ராசிக்காரர்கள் மூலமாக எப்பொழுதுமே பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கப் போவது உறுதி. சரிங்களா? வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கை மாற்றிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.